நான் வாழ்க்கையில் கண்டுபிடிச்சது, என்னைக்கு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை வருதோ, இப்போல்லாம் கர்த்தர் கிருபையினால இல்லை, இப்போ நீ சாப்பிடல நான் சாப்பிடல, இவ்வளோதான். அந்த நாளில் தான் நான் மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுவேன். அதுவும் இந்த ஆவியானவர் தருகிற ஒரு பாஷை இருக்கே, அது என்னமோ பெந்தக்கோஸ்தே பாஷை இல்லை, அது எல்லாருக்கும் வெற்றியின் பாஷை. நான் என்ன பண்ணுவேன், அந்நிய பாஷையில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நான் சொல்லுவேன், ஆண்டவரே அந்த மூளையும் என் மூளையும் ஒத்து வரலையே ஆண்டவரே, நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிறது எனக்கு புரியலையே, என்ன தான் பண்ணுறது ஆண்டவரே அப்படின்னு அந்நிய பாஷையை பேசுவேன். ஒரு one hour, two hours, three hours. ஒரு நாள் நான் அப்படி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒன்று தெரியுது என் மனக்கண்களில். ஒரு பிளேட்டை எடுத்து ஒரு ஆப்பிளை வெட்டி அதை கொண்டு போய் நான் கொடுக்குற மாதிரி. உடனே நான் என்ன பண்ணேன், ஆவியானவர் இதான் செய்ய சொல்கிறாரு, இப்போ கௌரவ பிரச்சனை இல்லைன்னு ஒரு ஆப்பிளை எடுத்து வெட்டி அப்படி கொண்டு போனோம் பாருங்கள், அப்படியே என்னை கட்டி பிடிச்சிட்டான். ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுவார், சில நேரத்தில் சொல்லுவார் வாயை திறக்காதேன்னுவார், சில வேளை சொல்லுவார் இப்போ வேண்டான்னுவார். இதுதான் ஆவியில் நிறைந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை.